நாள்ல ஒரு ஆலோசனை, கர்த்தருடைய பிள்ளைகள் சோத்திரம் காத்திருக்கிறதை தெரிந்து கொள்ளணும். தேவ சமூகத்திலே காத்திருக்கிறதை என்ன பண்ணணும்? சோத்திரம். வருடத்திலே முன்னூத்தி அறுபத்தி ஐந்து நாட்களை கர்த்தர் நமக்கு ஈவாய் தருகிறார். பன்னிரண்டு மாதங்களை தேவன் ஈவாய் தருகிறார். ஒவ்வொரு மாதத்திலும் ஆமை சோத்திரம் முப்பது முதல் முப்பத்தி ஒரு நாட்களை கர்த்தர் நமக்கு ஈவாய் தருகிறார். ஒவ்வொரு வாரத்திலும் ஏழு நாட்களை கர்த்தர் ஈவாய் தந்திருக்கிறார். ஒவ்வொரு நாளிலும் இருபத்தி நாலு மணி நேரத்தை தேவன் நமக்கு ஈவாய் தருகிறார். அல்லேலூயா. இந்த நாட்கள்ல சோத்திரம் நம்ம என்ன பண்ணணும்? கர்த்தருக்கென்று நாட்களை முன்குறித்து ஒரு குறிப்பிட்ட காலங்கள் தேவ சமூகத்துல என்ன பண்ணணும்?
காத்திரு.
காத்திருக்கணும். அது நமக்கு புது பலனை தந்து இன்னும் ஆவிக்குரிய வாழ்க்கையில பூமிக்குரிய காரியங்கள்ல உயர்வையும் மேன்மை அடைய அது நமக்கு பலனுள்ளதா இருக்கும். அதனால கர்த்தருடைய பிள்ளைகள் தேவ சமூகத்துல காத்திருக்கணும். நம்ம திருச்சபையில ஒரு ஒழுங்காய் வாரத்துல ஒரு மூன்று நாட்கள் தேவ சமூகத்துல காத்திருக்கிறோம். வெள்ளி, சனி, ஞாயிறு. ஆமை சோத்திரம். அந்த நாட்களை பிரயோஜனப்படுத்திக் கொள்ள முடியுமானால் கண்டிப்பாய் பிரயோஜனப்படுத்திக் கொள்ளுங்க. தேவனாகிய கர்த்தர் ஆசீர்வதிப்பார். வெகு தூரத்துல இருக்கிறவங்க சோத்திரம் கடந்து வர முடியாது. ஆனா வீடுகள்ல தேவ சமூகத்துல என்ன பண்ணுங்க? காத்திருந்து ஆமை சோத்திரம் பலன் இருக்கும் பொழுது எந்த அளவுக்கு நம்முடைய வாழ்க்கையில பலன் இருக்கிறதோ ஆமை சோத்திரம் பலனுள்ள காலத்திலே தேவ சமூகத்துல என்ன பண்ணிருங்க? உபவாசம் பண்ணி காத்திருங்க. அது எதிர்காலத்திற்கும் நம்முடைய பிள்ளைகளுக்கும் அது சந்ததிக்கும் அது என்றென்றைக்கும் ஆசீர்வாதமாய் இருக்கும். அல்லேலூயா.
அல்லேலூயா.
ஆண்டவர் வாரத்துல நமக்கு மூன்று முறை என்ன பண்ணிடணும்?
உபவாசிக்கணும்.
ஆமா ஆமா, தேவ சமூகத்துல காத்திருக்கணும். ஆமை சோத்திரம். அங்கு ஒரு பரிசேயன் வருகிறான். வந்து தேவ சமூகத்துல ஆலயத்துல ஜெபிக்கிறான். ஜெபிக்கும் பொழுது ஒரு வார்த்தையை பதிவு செய்கிறான். என்ன செய்கிறான் என்று சொன்னால், நான் வாரத்திற்கு இரண்டு முறை என்ன பண்ணுகிறேன்?
உபவாசம் செய்கிறேன்.
உபவாசம் பண்ணுகிறேன் என்று பரிசேயன் சொல்லுகிறதை பார்க்கிறோம். அப்ப பரிசேயனுடைய ஜெபத்தை ஆண்டவர் கேட்டாரா அப்படின்னா கேட்கல. பரிசேயன் சோத்திரம் நித்திய ராஜ்யத்துக்குள்ள பிரவேசிக்க முடியுமானா முடியாது. ஆயக்காரனுடைய ஜெபத்தை தான் கர்த்தர் என்ன பண்ணார்?
கேட்டார்.
கேட்டார். அதனால கர்த்தர் சொன்னார், பரிசேயனுடைய நீதியை பார்க்கிலும் உங்களுடைய நீதி எப்படி இருக்கணும்?
உங்களுடைய நீ அதிகமாய்
அதிகமா இருக்கணும். அப்ப பரிசேயனே சோத்திரம் வாரத்துல இரண்டு முறை உபவாசம் பண்ணி ஜெபிப்பாரானால் நாம் அதை பார்க்கலாம் அதிகமாய் குறைஞ்சபட்சம் மூன்று வேளையாவது என்ன பண்ணணும்? உபவாசம் பண்ணி என்ன பண்ணணும்?
செபிக்கணும்.
ஜெபிக்கணும். பலன் இருக்கு, பலன் இல்லை, பலவீனப்பட்டுருச்சுன்னா ஒண்ணும் செய்ய முடியாது. பலவீனமான காலங்கள்ல நம்ம நினைச்சாலும் ஜெபிக்க முடியாது. பலன் இருக்கிற வரைக்கும் தேவ சமூகத்துல வாரத்திற்கு குறைஞ்சபட்சம் எத்தனை முறை?
மூன்று முறை உபவாசம் பண்ணி ஜெபிக்கிறது நம்முடைய சரீரத்துக்கு பெரிய ஆரோக்கியமா இருக்கும். அல்லேலூயா. கர்த்தர் நல்லவரா இருக்கிறார். நேரங்களை ஒதுக்கி தேவனுடைய பாதத்தில் அமர்ந்து உபவாசத்தோடு கர்த்தரை நோக்கி பாருங்க. நம்முடைய வாழ்க்கை எல்லா விதத்திலும் ஆசீர்வதிக்கப்படும். ஆவிக்குரிய பகுதியில் ஆசீர்வதிக்கப்படும், குடும்பம் ஆசீர்வதிக்கப்படும், சரீரம் ஆசீர்வதிக்கப்படும், தொழில் ஆசீர்வதிக்கப்படும், சகலமும் ஆசீர்வதிக்கப்படும். கர்த்தர் ஒரு மனுஷனை உயர்த்தணும்னு சித்தம் கொண்டுட்டா எதுவும் தடை செய்ய முடியாது. சிறைச்சாலைக்குள்ள இருந்தாலும் அதிபதியாய் கர்த்தர் கொண்டு வந்து உயர்த்தி நிறுத்திடுவார். அல்லேலூயா. அவர் உயர்த்தணும்னு நினைக்கணும். உலகத்துல சொல்லுவாங்க பழமொழி, உடம்பெல்லாம் எண்ணெயை பூசிக்கிட்டு உருண்டாலும் பிறண்டாலும் ஒற்ற மண்ணு தான் ஒட்டுமா. ஆமே சோத்திரம். அப்ப உலக மனுஷனுக்கு கூட ஒரு வெளிச்சம் இருக்கு பத்தியில, ஒற்ற மண்ணுதான் ஒற்று. நமக்குள்ள ஒரு வெளிச்சம் இருக்கணும். தேவன் என்னை உயர்த்த சித்தம் கொண்டிருப்பாரானால் அதை தடுக்க யாராலும் முடியாது. அவர் உயர்த்தணும்னா நம்ம என்ன செய்யணும்? அவருடைய பாதத்துல காத்திருக்கோம். அவருடைய பாதத்துல சோத்திரம். முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாள் உழைச்சுக்கிட்டு தானே இருக்கிறோம். என்னத்தை கண்டுட்டோம்? பன்னெண்டு மாதமும் உழைக்கிறோம், ஐம்பத்தி ரெண்டு வாரங்களா உழைக்கிறோம். உழைச்சு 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 என்னையா இருக்கு? சோத்திரம் சோத்திரம். ஏதாவது இருக்குதான்னு பார்த்தா சோத்திரம் ஒண்ணு இல்லை. ஏன்னா கர்த்தருடைய சமூகத்துல காத்திருப்பது பெரிய உயர்வை மேனியை நம்ம வாழ்க்கையில என்ன பண்ணணும்? கொண்டு வந்துரும். ஆண்டவரே சொல்லியிருக்கிறார், என் நாமத்தை நிமித்த நீ எதை இழந்தாலும் அதை நூறத்தனையாய் நான் உனக்கு தந்து என்ன பண்ணுவேன்? ஆசீர்வதிப்பேன். அப்ப இன்னைக்கு கர்த்தருடைய சமூகத்துல காத்திருக்கிறோம்னு சொல்லி தான் உலக வேலைகளை என்ன பண்ணியிருக்கிறோம்? விட்டுட்டு வந்து நிக்கிறோம். அதனால கர்த்தர் நம்மளை கைவிட்டுற மாட்டார். சோத்திரம். கர்த்தர் நிச்சயமாய் நம்மளை போஷிப்பார், ஆசீர்வதிப்பார். அதனால வாரத்துல ஒரு நாள் ஞாயிற்றுக்கிழமையோடு போதாது, மூன்று வேளையாவது தேவ சமூகத்துல என்ன பண்ணுங்க? பலன் இருக்கும்போது காத்திருங்க. ஏன்னா பரலோக ராஜ்யம் போய் சேரணும், இந்த பூமியிலே சுகமாய் வாழணும். கர்த்தர் நம்முடைய தேவைகளை சந்திக்கணும். மனுஷனிடத்துல கையேந்திர இடத்துக்கு போயிடக்கூடாது. அப்படி தேவன் நம்மளை பாதுகாத்து வழி நடத்த தேவ சமூகத்துல மூன்று நாள் என்ன பண்ணிருங்க? சாரி, மூன்று வேளை என்ன பண்ணுங்க? ஒருவேளை பகல் வேலை முடியலைனாலும் இரவு வேளையில தேவ சமூகத்துல காத்திருந்து ஜெபிங்க, அது நல்லது. தேவனுக்கு மகிமை உண்டாகட்டும். இது போல வருடத்துல ஸ்தோத்திரம் குறிப்பிட்ட நாட்கள் தேவ சமூகத்துல காத்திருக்கணும். வேதத்திலே அப்படி அநேகர் காத்திருக்கிறான். ஸ்தோத்திரம். நாற்பது நாட்கள் தேவ சமூகத்துல என்ன பண்ணிட்டு இருக்கிறாங்க? காத்திருக்கிறான். இரவும் பகலும் நாற்பது நாட்கள் மற்ற காரியங்களை ஒன்று செய்யாமல் தேவ சமூகத்துல என்ன பண்ணியிருக்கிறாங்க? காத்திருக்கிறாங்க. மோசே அப்படிங்கிற தேவ மனிதன் மூன்று முறை என்ன பண்ணியிருக்கிறார்? நாற்பது நாட்கள், நாற்பது நாட்கள், நாற்பது நாட்களாய் சோத்திர உலக வேலைகள் எல்லாம் புறம்பே தள்ளி அவர் தேவ சமூகத்திலே காத்திருந்தார். இரவும் பகலும் புசியாமல் குடியாமல் தேவ சமூகத்திலே காத்திருந்தார். அப்படிப்பட்ட கிருபையும் பலனையும் கர்த்தர் மோசேக்கு தந்திருந்தார். அல்லேலூயா. சோத்திரம். அந்த கிருபையை நாம வாஞ்சிக்கணும். அந்த பலனை நாம் என்ன பண்ணணும்? வாஞ்சிக்கணும். தேவ சமூகத்துல அப்படி தேவ சமூகத்துல காத்திருக்க கர்த்தர் நமக்கு கிருபை பாராட்டுவாராக. தேவனுக்கு மகிமை உண்டாகட்டும். அப்ப அந்த மோசேயை கர்த்தர் எவ்வளவு வல்லமையா எடுத்து பயன்படுத்தினார். அநேக ஜனங்களுக்கு ஆசீர்வாதமாய் கர்த்தர் என்ன பண்ணார்? ஆமை சோத்திரம். பல லட்சம் மக்களுக்கு ஒரு ஆசீர்வாதமாய், இஸ்ரவேல் சமுதாயத்திற்கு இரட்சகராய் கர்த்தர் மோசேயை உயர்த்தினார் என்று சொல்லி பார்க்கிறோம். கர்த்தருடைய நல்ல நாமம் மகிமைப்படட்டும். இதுபோல நம்முடைய வாழ்க்கையில வருடத்துல சோத்திரம் அவரை போல முடியாவிட்டாலும் வருடத்துல ஒரு நாற்பது நாட்களாவது தேவ சமூகத்துல காத்திருக்க பிரயாசப்படணும். அல்லேலூயா. சோத்திரம். தேவ சமூகத்துல ஜெபம் பண்ணுங்க. கர்த்தர் தான் அந்த காரியங்களை நமக்கு அனுகூலமாக்கி கொடுக்கணும். ஆமென் சோத்திரம். நம்ம விரும்பினாலும் அந்த இடத்துக்கு போக முடியாது. தேவன் நமக்கு அனுகூலமாய் அந்த காரியத்தை வாய்க்க பண்ணுவாரானால் தேவ சமூகத்திலே காத்திருப்பது நல்லது. கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். அல்லேலூயா. சோத்திரம். சரி, போகட்டும். கர்த்தர் நல்லவராக இருக்கிறார். அதைத் தொடர்ந்து எலியா நாற்பது நாட்கள் தேவ சமூகத்தில் என்ன பண்ணுகிறார்? காத்திருக்கிறார். ஆமை சோத்திரம். தேவனுடைய பலத்தினாலே ஆமை சோத்திரம் ஓரே மறை ஓரே மலை வரைக்கும் நாற்பது நாட்கள் என்ன பண்ணுகிறார்? அவர் தேவ சமூகத்திலே சோத்திரம் பயணிக்கிறதை பார்க்கிறோம். அதைத் தொடர்ந்து ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து முப்பதாவது வயதிலே ஞானஸ்நான நீதியை நிறைவேற்றினதற்கு பின்பதாக பரிசுத்த ஆவியானவரால் வழிநடத்தப்பட்டு வனாந்தரத்திற்கு நேராய் கடந்து சென்று நாற்பது நாட்கள் இரவும் பகலும் புசியாமல் குடியாமல் அவர் உபவாசம் பண்ணி தேவ சமூகத்திலே காத்திருந்தார். அல்லேலூயா. காத்திருப்பின் நிமித்தமாக சோத்திரம் அவருக்கு கொடுக்கப்பட்ட பிதா கொடுத்த அந்த ஊழியத்தை மூன்றரை ஆண்டுகளுக்குள்ளே நிறைவேற்றி முடித்து அவர் பரமேறி போயிருக்கிறார். அல்லேலூயா. சோத்திரம். அப்ப அவங்களுக்கு கர்த்தருடைய ஊழியங்களை நிறைவேற்றி இருக்கிறாங்க. தேவ சமூகத்துல காத்திருக்கிருந்திருக்கிறாங்க. அப்ப நம்முடைய வாழ்க்கையில காத்திருக்கணும். இந்த நாற்பது நாட்கள் வேதத்துல பார்க்கும்போது ஊழியக்காரர்கள் அந்த இடத்தை நிரப்பி இருக்கிறாங்க. ஊழியக்காரர்கள் அந்த இடத்தை என்ன பண்ணியிருக்கிறாங்க? நிரப்பி இருக்கிறாங்க. சோத்திரம். ஊழியக்காரர்களும் ஊழியத்திற்கு ஒப்பு கொடுக்கப்படுகிறவர்களும் கர்த்தருடைய சமூகத்துல வாஞ்சித்து அந்த பகுதிக்கு நேராய் கடந்து போகும்போது நிச்சயமாகவே தேவனாகிய கர்த்தர் என்ன பண்ணுவார்? ஆசீர்வதிப்பார். அதுவும் இரவும் பகலுமாய் நாற்பது நாட்களும் புசியாமலும் குடியாமலும் இருந்திருக்கிறாங்க. சோத்திரம். இந்த இடத்துக்கு கர்த்தருடைய கிருபை இல்லாம பலன் இல்லாம கடந்து போக முடியாது. வாஞ்சிப்போம். கர்த்தர் சித்தமானால் அந்த அனுபவத்துக்குள்ளே நம்மளை நடத்தினால் கடந்து போவோம். தேவனாகிய கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. அதைத் தொடர்ந்து சோத்திரம் இருபத்தி ஒரு நாட்கள் தேவ சமூகத்துல யார் காத்திருந்தது?
தானியேல்ங்கிற தேவ மனிதன், ஆமை சோத்திரம், இருபத்தி ஒரு நாட்கள் தேவ சமூகத்தில் என்ன பண்ணியிருக்கிறார்? காத்திருந்திருக்கிறார். இருபத்தி ஒரு நாட்கள் தேவ சமூகத்தில் காத்திருந்து ஒரு காரியத்திற்காய் ஜெபித்த போது கர்த்தர் அதற்குரிய பதிலை தந்து அந்த தேசத்திலே உயர்த்தினார், மேன்மைப்படுத்தினார், ஆசீர்வதித்தார் என்று சொல்லி பார்க்கிறோம். அப்ப இருபத்தி ஒரு நாட்கள் தேவ சமூகத்துல காத்திருக்கிறதை பார்க்கிறோம். சரி, அதை தொடர்ந்து பதினாலு நாட்கள் சோத்திர வேதத்திலே பவுலுங்கிற தேவ மனிதன் என்ன பண்ணுகிறார்?
பவுல் பவுல்
காத்திருக்கிறார். தேவ சமூகத்துல காத்திருந்தவங்கெல்லாம் கர்த்தருக்கு மகிமையாய் காரியங்களை நடப்பித்திருக்கிறாங்க. கர்த்தர் அவர்களை கொண்டு பெரிய காரியங்களை செய்திருக்கிறார். பதினாலு நாட்கள் தேவ சமூகத்துல அப்படி காத்திருக்கிறார். அதைத் தொடர்ந்து ஏழு நாட்கள் தேவ சமூகத்துல யார் காத்திருக்கிறது?
தாவீது
தாவீது.
தாவீது
உரியாவுடைய மனைவி பிள்ளை பெற்றெடுத்த போது அது ரொம்ப, ஆமா சோதரன் பத்சேபாள் முதல் பிள்ளை பெற்றெடுத்த போது அது ரொம்ப மோசமான நிலைமையில இருக்கு. அந்த பிள்ளை பிழைக்கும்படியாக தேவ சமூகத்திலே தாவீது ஏழு நாட்கள் காத்திருக்கிறார். அதே போல சோத்திரம் யாபேஸ் பட்டணத்தாரில் இருக்கிற வாலிபர்கள், ஒன்னு சாமுவேல் முப்பத்தி ஒன்னு பதிமூணாவது அதிகாரத்தை பார்ப்பீர்களானால் சவுல் மரணத்தை யுத்தத்திலே சந்திக்கிறார்.
பரா பராக்கிரமம்
அவருடைய சரீரத்தை பெலிஸ்தர்கள் கொண்டு போய் என்ன பண்ணிட்டாங்க?
தகனிக்கிறாங்க, தகனிச்சிருவாங்க.
ம் ஆமா. அப்ப யாபேசுடைய தேசத்தார் பட்டணத்தார் பராக்கிரமசாலிகள் போய் அந்த சரீரத்தை என்ன பண்ணிட்டு வராங்க?
அதுக்கப்புறம் வந்து எடுத்துன்னுவாங்க அவங்கள தகனி எடுத்து
எடுத்துட்டு வந்து அடக்கம் பண்ணிட்டு ஏழு நாட்கள் தேவ சமூகத்தில் என்ன பண்றாங்க? காத்திருக்கிறாங்க. இப்படி ஏழு நாட்கள் தேவ சமூகத்திலே காத்திருந்ததாய் வேதத்திலே ஆதாரங்கள் இருக்கிறது. கர்த்தர் நல்லவராய் இருக்கிறார். இப்படி நாம் எதையாவது ஒன்றை தெரிந்து கொள்ளணும். தேவ சமூகத்திலே காலம் ஃபுல்லா என்ன பண்ணிடக்கூடாது? நாட்களை வீணாக்கிடக்கூடாது. கொஞ்சமாவது தேவ சமூகத்தில் என்ன பண்ணணும்? காலங்களை ஒதுக்கி தேவ சமூகத்தில் காத்திருக்கும் போது ஆவி பலப்படும், நம்முடைய வாழ்க்கை சுத்திகரிக்கப்படும். ஆமை சோத்திரம். நம்முடைய வாழ்க்கை எதிர்காலங்கள் கர்த்தருக்குள்ளே ஆசீர்வதிக்கப்படும். நித்திய ராஜ்யத்தை நாம் சுதந்திரிக்க முடியும். ஆவி ஆத்மா சரீரத்தில் ஒரு புது பலனை பெற்றுக்கொள்ள முடியும். மூன்று நாட்கள் தேவ சமூகத்திலே காத்திருக்க முடியாய் எஸ்தர் தெரிந்து கொள்ளப்படுகிறதை பார்க்கிறோம். எஸ்தர், மொர்தெகாய், அந்த சூசான் அரண்மனையில் இருக்கிற சோத்திரம் யூதர்கள், தாதிமார்கள் எல்லாரும் என்ன பண்றாங்க?
மூன்று நாட்கள்
மூன்று நாட்கள் தேவ சமூகத்திலே காத்திருந்து ஒரு பெரிய ஜெயத்தை எடுக்கிறாங்க. அப்படி மூன்று நாட்கள் அவங்க வாழ்க்கையில் ஒரு பெரிய போராட்டம் அப்படி வந்தது. நூத்தி இருபத்தி ஏழு நாட்டிலும் அகாஸ்வேரு ஆட்சி செய்த காலத்திலே ஆமான் யூதகுலத்துக்கு எதிராய் ஒரு சற்பனை செய்து ஒட்டுமொத்த யூத சமுதாயத்தையும் ஒரே நாளிலே கொன்று அழிக்கும்படியான சட்டத்தையும் திட்டத்தையும் தீட்டி நிறைவேற்றினான். சட்டம் பிறந்துருச்சு, நிறைவேறுகிற நாள் சமீபமாய் இருக்கிறது. இவைகளிலிருந்து தப்பு முடியாய் யூத சமுதாயம், அதிலே ராணியாய் உயர்த்தப்பட்டிருக்கிற எஸ்தர், அவளுடைய தாதிமார்கள், மொர்தெகாய், அந்த சூசான் அரண்மனை வாழ்ந்து கொண்டிருக்கிற சோத்திரம் யூத சமுதாயம் மூன்று நாட்கள் உபவாசித்தார்கள். கர்த்தர் காரியங்களை மாறுதலாக்கி கொடுத்தார். அல்லேலூயா. தேவனுக்கு மகிமை உண்டாகட்டும். இப்படி மூன்று நாட்கள் ஜெபித்து காரியத்தை ஜெயமாய் மாற்றினார்.
நாள்
மூன்று நாட்கள்ல யோனாவும் தேவ சமூகத்தில் என்ன பண்ணுகிறார்?
மூன்று நாட்கள்
மீனின் வயிற்றுக்குள்ள போய் மூன்று நாட்கள் உபவாசம் பண்ணி ஜெபித்ததை பார்க்கிறோம். தேவனுக்கு மகிமை உண்டாகட்டும். அதுபோல ஒரு நாள் உபவாசம் பண்ணி ஜெபிக்கிற ஒரு அனுபவம் பெற்றுக்கொள்ளலாம். ஏனென்றால் அந்த பரிசேயன் சொல்லுகிறான், இரண்டு வேளை என்ன பண்ணுகிறேன்? உபவாசிக்கிறேன். அப்ப அவனுடைய நீதியை பார்க்கிலும் உங்களுடைய நீதி அதிகமா இருக்கணும்.
உங்களுடைய நீதி அதிகம்.
மூன்று வேளை. அப்ப ஒரு நாளைக்கு மூணு வேளை சாப்பிட்றோமா? அப்ப ஒரு நாள் மூணு வேளையும் கட் பண்ணிட்டோம்னா ஒரு நாள் தேவ சமூகத்துல என்ன பண்ணலாம்? காத்திருக்கலாம். இப்படியே தேவ சமூகத்துல கர்த்தருடைய பிள்ளைகள் வருடத்துல சோத்திரம் உங்களுக்கு கர்த்தர் எப்படி காண்பிக்கிறாரோ அந்த ஒழுங்கின்படியாக காத்திருப்பது நல்லது. அது நமக்கு பெரிய ஆசீர்வாதத்தை கொண்டு வந்து சேர்க்கும். அல்லேலூயா. சரி, நம்முடைய சபையில ஒரு ஒழுங்காய் வாரத்திலே மூன்று நாட்கள் வெள்ளி சனி ஞாயிறு காத்திருக்கிறோம். ஒரு ஒரு வேளை மூன்று வேளையாய். அதை தொடர்ந்து வருடத்திற்கு மூன்று முறை தேவ சமூகத்திலே இருபத்தி ஒரு நாட்கள் இருபத்தி ஒரு வேளை காத்திருந்து ஜெபிக்கிறோம். அதுதான் இந்த நாட்களில் நடந்து கொண்டு இருக்கிறது. தேவனுக்கு மகிமை உண்டாகட்டும். தேவ சமூகத்திலே கர்த்தருடைய பிள்ளைகள் காத்திருக்கணும். ஆமை சோத்திரம். வேலைகள் காரியங்கள் இருந்தாலும் அதன் மத்தியிலும் நாம் பிரயாசப்பட்டு காத்திருக்கும் போது நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கை ஆசீர்வதிக்கப்படும், பூமிக்குரிய வாழ்க்கை ஆசீர்வதிக்கப்படும், குடும்பம் ஆசீர்வதிக்கப்படும், எதிர்காலம் ஆசீர்வதிக்கப்படும். கர்த்தருடைய வருகை நாட்களிலே மறுரூபமாக்கப்பட்டு முகமுகமாய் இரட்சகரை சந்திப்பதற்கு அது நமக்கு பலனை கொண்டு வந்து சேர்க்கும். அல்லேலூயா.